அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறையில் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுது, இதுக்கான வயது வரம்பு என்ன, இதனோட சம்பளம் எவ்வளோ, இதை பற்றி முழுமையாக சொல்ல போகிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு வந்துட்டு முழுமையாக வந்து சேரும். தமிழகத்தில் உள்ள கூட்டுறவு வங்கிகள் உட்பட பல்வேறு கூட்டுறவு சங்கங்களின் உதவியாளர் காலி பணியிடங்களுக்கு 2513 பேர் தேர்வு எழுதப்பட உள்ளதாக கூட்டுறவுத்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையின் கீழ் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு பண்டகசாலை, நகர கூட்டுறவு வங்கி, பயனாளர் கூட்டுறவு கடன் சங்கம், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம், வேளாண் விற்பனையாளர் சங்கம் உள்ளிட்ட பல சங்கங்கள் இயங்கி வருகின்றன. இந்த கூட்டுறவு சங்கங்களில் தற்பொழுது 2513 செயலர் உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர், எழுத்தர், மேற்பார்வையாளர் காலி பணிகளை நிரப்புவதற்கான அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. மொத்த காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா 2513 பேர். இதன் கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இளங்கலை பட்டம் வித் அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவு பயிற்சி பட்டறைன்னு சொல்லிட்டு 1 இயர் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா இராணுவத்தில் ஒரு பயிற்சி பட்டறையை நீங்கள் முடிச்சிருக்கணும். அப்படின்னு தான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கான வயது தகுதி பார்த்தீங்கன்னா 1/7/2025 அன்று 18 வயது முதல் 32 வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பினும் SC, ST, BC, MBC, BCM உள்ளிட்ட பிரிவினர்களுக்கு வயது வரம்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களுக்கு ஏற்ப சம்பளம் நிர்ணயிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதோட தேர்வு செய்யப்படும் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேர்முக தேர்வு அடிப்படையான தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு என்னைக்கு நடைபெறும் பார்த்தீங்கன்னா 11/10/2025 நடக்கும் சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணியிடங்களுக்கு அந்தந்த மாவட்ட கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 500. ஆதி திராவிடர், பழங்குடியினர், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள் பிரிவினருக்கு ரூபாய் 250. விண்ணப்பிக்க கடைசி நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா 29/8/2025. இந்த அறிவிப்பு தொடர்பாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.